சார், பாராளுமன்றத்தில் பிரியங்கா காந்தி பேசியதை புகழ்ந்து அவருடைய அண்ணன் ராகுல் காந்தி பாராட்டுகிறார், புகழ்கிறார், பீற்றுகிறார். காங்கிரஸ் கட்சியில் 99 எம்பிக்கள் இருக்கிறார்கள். அந்த எம்பிக்கள் யாரையும் பாராட்டாத ராகுல் காந்தி அவர்கள் தன் தங்கை முதல் முதலாக பாராளுமன்றத்தில் பேசியது தான் பாராளுமன்றத்தில் முதல் முதல் பேசியதை விட சிறப்பாக அருமையாக பேசினாள் என்று பாராட்டுகிறார், புகழ்ந்து பேசுகிறார். அண்ணன் தங்கையை பாராட்டுகிறார். அது குடும்ப கட்சி. அதுபோலத்தான் தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்றங்களுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருமான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மகனை பாராட்டுகிறார், உதயநிதியை பாராட்டுகிறார். தமிழ்நாட்டில் 35 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அந்த அமைச்சர்களில் முதன்மையாக திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அவருடைய விளையாட்டுத்துறை தான் சிறப்பாக செயல்படுகிறது என்று மக்கள் மத்தியிலும் மீடியாக்கள் மத்தியிலும் புகழ்ந்துகிறார், பாராட்டுகிறார், பீற்றுகிறார். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கிறது. குடும்ப அரசியல் என்று சொல்கிறது, வாரிசு அரசியல் என்று சொல்கிறது. நீங்கள் பண்ணுவது மன்னராட்சி, அரசாட்சி. இதில் எங்கே நியாயம் இருக்கிறது? இதில் எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? இதில் எங்கே சமத்துவம் இருக்கிறது? இதில் எங்கே சமூக நீதி இருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சி உங்களை பார்த்து கேட்கிறது. அது மட்டுமா, பாராளுமன்றத்தில் திருமதி கனிமொழி பேசுகிறார் என்றால் தமிழகத்தைச் சேர்ந்த 39 எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் கூட வேண்டுமா? கனிமொழி பேசப்போகிறார், எல்லோரும் வாருங்கள் என்று முதன் முதலாகவே தகவல் சொல்லிவிட்டு அவர்களை எல்லாம் சபைக்கு வர சொல்லி அவர்கள் பேசுவதை எல்லோரும் உற்று கேட்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். பாருங்கள், நீங்கள் பாராளுமன்றத்தில் கனிமொழி பேசும்போது தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள். ஆனால் TR Balu பேசும்போது ஒரு சில எம்பிக்களை தவிர வேறு யாரும் அந்த அவையில் இருக்க மாட்டார்கள். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் குடும்ப ஆட்சி பண்ணுகிறது, வாரிசு அரசியல் பண்ணுகிறது, மன்னர் ஆட்சி பண்ணுகிறது. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.